இங்கனே ஒத்தையில வீட்டில் உட்கார்ந்து இருந்தாலும் தூக்கம் தான் வருது. அந்த ஆளை நேராக போவோம். இழிச்ச வச்சியும் பிள்ளைய போட்டுட்டாங்கன்னா கடக்கால அவகிட்ட உட்கார்ந்து வேலையை பார்ப்போம். வெயில் அடிக்குன்னு தான் பேரு, ஆனாலும் குளிர் தான் தாங்க முடிய மாட்டேங்குது. இப்போ என்ன தையா தையி மாசி மாசி குளிரெல்லாம் மச்சூடே தொலைக்கும் பாவ. என்னன்னு தான் அந்த குளிரெல்லாம் தாங்க போறோமோ தெரியலம்மா. நேரா அடுப்பை பத்த வச்சு விட்டு அடுப்புக்குள்ள இறங்கிடலாமான்னு தான் இருக்கு.
அழகிய லைலா டுடு டுடு டு,
இவளது ஸ்டைலா டுடு டுடு டு,
சந்தன வெயிலா டுடு டுடு டு,
இவ மன்மத புயலா டுடு டுடு டு, அடடா பூவின் மாநாடா ஓ ஓ அழகுக்கு இவள்தான் தாய் நாடா.
அடடா பூவின் மாநாடா ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
சிறகென விரித்தாள் கூந்தலை எங்கே சூரிய நிலவாய் ஆனது அங்கே என் மனம் என்று போனது.
கன்னத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும், வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும், புன்னகை பட்டால் மல்லிகை மொட்டும், பார்த்தால் பருவம் மூச்சு முட்டும்.
காலடி ஓசைகள் கம்பனை கேட்டது அம்மம்மா.
பிக்காசோவின் ஓவியம் ஒன்று.
எல்லாம் எல்லாம் ஆடி தொலையன்னு அடுப்பு மேல விழுந்து செத்துறாதீங்களா? எல்லாம் போதும் போதும், என் பிள்ளை உள்ள தூங்கிட்டு அடக்கு, எந்திரிச்சிட போறான்.
எந்திரிச்சு அவனையும் எங்க கூட வந்து ஆட சொல்லு.
எந்திரிச்சானா அவன் அழுவையா அடக்க இயலாதெல்லாம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அமைதியா இருக்கதா இருந்தா நாங்க எங்க வீட்டுல இருக்க மாட்டோமா?
ஐயா மூக்கோட்டக்குள்ள கையை சொல்லிடுவா போல இருக்க. எல்லாம் தூர வா, கத்தி வச்சிருக்க நல்லா கையில வாய்க்குள்ள விட்டு கிண்டி விடுவாமா.
ஏலங்க என்ன நடக்கு?
அட வாங்க லட்சு, நீங்களே எங்க ஜோதியில ஐக்கியமா உங்க வாங்க.
அழகி எலா இலா டு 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 to come on Lachu come on.
எக்க அவளோட கண்டுக்கிடாதீங்க, பைத்தியம் முத்தி அலையாளுவே, தலைக்கு ஏறி போச்சு, அதனால தான் அப்படி ஆடிட்டு அடக்காளுவே. வாங்கக்கா உட்காருங்க.
ஆட்டம் பயங்கர ஆட்டமா உள்ள இருக்கு.
நமக்கு அப்பத்துல இருந்து இந்த ஆட்டமா தான் இருக்கு.
நான் வேற நீ உன் மோவன் வேற உடம்பு சரியில்லாம அடக்கான்னு சொல்லிட்டு வெளியே பிள்ளை எடுத்துட்டு வராம உள்ளே கிடந்தியா? சரி அதான் உன்கிட்ட ஒத்தையில கிடப்பியா, சரி பேசி பேசி அப்படியே நம்ம இந்த ஓலையிலே வாரலாம்னு நினைச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டு வந்தேன் முத்துக்க.
அப்படியா? வாங்க வாங்க, இதுல ஓலையை போட்டு வாரலாம், வாங்க உட்காருங்க.
நீ இப்பதான் சமைச்சிட்டு அடக்க போல இருக்கு.
ஆமாக்கா, காலையில எந்திரிச்சு எங்க வேலை செய்ய முடியுது? குளிர் எந்திரிக்கவே முடிய மாட்டேங்கு. எங்க வீட்டுக்காரர் காலையில விடிய காலமே எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாரா, அதனால அவர் எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு மட்டும் பிள்ளைக்கும் பார்த்துக்கன்னாரு. அந்த ரெண்டு கொஞ்சம் மாவு இருந்து அந்த ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு, பயலுக்கு இந்த செர்லாக்கு இந்த மாவு தானே அவனுக்கு பால், அதை ஊற்றி கொடுத்துட்டு நான் இந்த பிறகு கீரை வந்துச்சா அதில் கீரை வாங்கி சமைக்கலாமேன்னு சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
கீரை கொண்டு வந்தாங்களோ? எப்ப கொண்டு வந்தாங்க எனக்கு தெரியாதே.
அது ஒரு பத்தரைக்கு போல இந்த பக்கத்தூர்ல ஒரு அம்மா கொண்டு வரும்ல, வயசான பொம்பளை, அதுதான் கொண்டு வந்துச்சு.
அப்படியா? எனக்கு தெரியாத, தெரிஞ்சிருந்தா நானும் வாங்கியிருப்பேனே.
உங்களுக்கு என்னக்கா தோட்டத்துக்கு போனீங்கன்னா அங்கே கோரப்பக்குள்ள முளைச்சி கிடக்குமே, நீங்க அது பாட்டுக்கு எவ்வளோ பிடிங்கிட்டு வரலாம்.
ஆமா தோட்டத்துக்கு தான் போவே இல்லை. மழை வேற வந்துட்டு அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போகுது பத்தியா, அதனால நானும் சரின்னு வேற தண்ணி வைக்க போகல.
நான் தான் வெளியில தான் அடுப்பில் போட்டிருக்கேன், பருப்பு சோறு எல்லாம் போட்டிருக்கேன். பருப்பு வெந்ததான் கடைஞ்சி இந்த கீரையை போட்டு விட்டுற வேண்டியது தான்.
கீரை கடையிலேயே சும்மா பருப்புல போட்டு பருப்பு கறி கணங்கா போட்டு வைக்க போறியோ?
ஆமாக்கா, எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி போட்டு செஞ்சாதான் பிடிக்கும். ராத்திரி வந்தால் கொஞ்சம் சாப்பிடுவார்ல, அதனால தான் சரி அவருக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சிருவோன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ராத்திரிக்கு யார் கீரை சாப்பிடுவா? ராத்திரிக்கெல்லாம் கொடுக்காத. இது இப்ப மதியத்துக்கு வேணா உனக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிடு. வீட்டுல இருக்கும்போது அந்த மனுஷனுக்கு செஞ்சு கொடு. இப்படிலாம் ராத்திரி கொடுக்க கூடாது கீரை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. எங்கள் வீட்டில் நான் எப்பயுமே அவருக்கு ராத்திரிக்கு தான் வச்சு கொடுப்பேன். ஏன்னா அவர் ஒரு வேளை தான் வீட்டில் சாப்பிடியாரு. அந்த ஒரு வேளைக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது உடம்புக்கு கீரை சேரணும்ல, அதனால நான் கொடுப்பேன்க்கா. ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சாப்பிடுவார்.
அப்படி இல்லலா, ராத்திரி வர்ற மனுஷனுக்கு ஏதாவது பூச்சிக்கடி கிச்சிக்கடி ஏதாவது இருந்துச்சுன்னா ராத்திரி நேரத்துல இந்த இது மாதிரி கொடுத்தனா அது வந்து சரியாகாது. அதுக்கு தான் ராத்திரி கீரை கொடுக்கப்படாதும்பாவ.
எங்கள் வீட்டுக்காரர் என்ன வயல் வேலைக்காக்க போறாவே, ஏதாவது தோட்டத்தில் கடிச்சுவிட்டு அதனால இதில் ராத்திரி சாப்பிட்டா மருந்து ஒத்துக்காதுன்னு சொல்லதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி என்னமோ பாத்துக்க, எல்லாரும் சொல்லுவாவ, அதான் நானும் சொன்னேன்.
ஆ சரிக்கா சரிக்கா. நீங்கள் என்ன செஞ்சியே?
நான் சாம்பார் வச்சு விட்டுட்டேன். அதனால ராத்திரிக்கும் அவ்வளோக்கு மாவுக்கு தோசை ஊற்றி இட்லி ஊற்றி எது வச்சுனாலும் கொடுத்துக்கிடலாம்ல. அதனால நான் ரெண்டு இட்லியும் கிடந்துச்சு காலையில் உள்ளது, அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு தான் வாரேன்.
ஆ சரிக்கா. அம்மா சடங்குன்னு சொன்னியெல்லாம் போலையா சடங்குக்கு?
சடங்குக்கு போறேன்னா இல்லையோ, இந்த சீட்டுக்கு இந்த கீதாட்ட சொல்லியிருக்கேன். அவ அன்னைக்கு பத்து மணிக்கெல்லாம் சொல்லியேன்னு ஃபோன் பண்ணியிருக்கா. இந்த தடவை எப்படியோ உங்களுக்கு தான் தர்றேன் அப்படின்னு. பேங்க் வரைக்கும் போயிருக்கால என்னமோ தெரில, உடன்குடிக்கு போயிட்டு வந்து தாரேன்னா. சரி சடங்குக்கு எங்க கச்சேரி வைக்க சொல்லுங்க, நாங்க ஆடலும் பாடலும் கச்சேரி எல்லாம் வச்சு தரோம்னு சொல்லுங்க கம்மி ரேட்டுக்கு. ஆமாளா, உங்களோட கூட்டு போய் தான் அங்க வித்த காட்டணும். எங்களை பத்தி லேசா நினைச்சுக்கிடாதீங்க. ராஸ்மிகா ரோஸ்மிகாலாம் தோத்து போவா, அந்த மாதிரி ஆடு வந்துருமா?
எதுலா வந்துச்சே பீலிங்னு கிளாமரா ஆடுவியோ?
இச்ச வச்சு நீ என்னைய பத்தி என்ன நினைச்சுக்கிட்ட? என்னைக்காய் நான் ஏன் சுடிதார்ல இருந்து இந்த துப்பட்டாவரம் போடாம விட்டு விட்டு வெளியே வந்திருக்கேனா? நான் வீட்லயே சாலை போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். என்ன பார்த்து கிளாமரா ஆடவான்னு சொல்லிட்டியே.
நீ தானெல்லாம் சொன்னா ரேஷ்மிகாவா ராஷ்மிகாவா அவளை மாதிரி ஆடுவேன்னு. அவ அப்படிதானே கிளாமரா ஆடுவா, அதான் கேட்டேன்.
நான் அது ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்குன்னு இப்படியாளா சொல்லுவா? சரி சரி, ஆடுனது போதெல்லாம் ரெண்டு பேரும் உட்காருங்க. அடுப்புக்குள்ள போய் உளிய கணங்க அந்த ஆட்டம் ஆடுறியலை ஏன்? பொம்பளையில கொஞ்சம் காலை கீழே ஊனணும். இப்படி கடந்த ஆட்டம் ஆடணும்னா என்னத்துக்கு ஆகும் குடும்பங்க? எக்கோ மனசுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த மாதிரி பாடி ஆடி இருந்தோம்னு வைங்களேன், மனசுல உள்ள கவலை எல்லாம் போயிரும். உங்களுக்கு தெரிய மாட்டேங்கு. நீங்களும் எங்க கூட சேர்ந்து இப்படி ஆடி பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்க கவலை எல்லாம் பறந்து போயிரும்.
ஆமா லட்சு, இதான் எங்க கண்டுபிடிப்பு.
அவன் அவன் என்னென்னமோ கண்டுபிடிக்கான். இந்த ரெண்டு நாய்ங்களும் என்னத்தை கண்டுபிடிச்சிருக்கு பாத்தியலாக்க?
உங்க மாமியார் அறிவை உங்களோட திட்டுறதுல தப்பே இல்லடா. அட சும்மா கடங்க போங்கக்கோ. இப்ப எதுக்கு அந்த சனியனோட ஞாபகப்படுத்துறிய? நாங்க நல்லா ஃப்ரீயா ஜாலியா இருக்கோம், அது உங்களுக்கு கொஞ்சம் பொறுக்காத.
ஆமாம், நாங்கள் பொங்கல் போட்டிக்கு என்னான்னு டான்ஸ் பண்ணணும்னு ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் தெரியுமா? அவ்வளவும் வீணாக போச்சு. எங்கள் மாமியா கிழவி ஆடப்படாது பாடப்படாதுன்னு இருந்துச்சு. நாங்கள் கூட்டத்தில் பின்னாடி கடந்து ஆடி இருக்கோம் சின்ன பிள்ளையில ஆடும்போது.
ஆ ஆமா, உங்களுக்கு கூட தெரியும்ல லட்சி, நாங்க பாட்டு செலெக்ஷன்லாம் பண்ணி என்னானே ஆடி பிராக்டிஸ் பண்ணிட்டு நடந்தோம். ஆமா, எல்லாம் வீணா போச்சு. அடுத்த வருஷம் பொங்கல் போட்டி நடக்கும் போதெல்லாம் எங்க மாமியா கிளவி அவிய அம்- பொண்ணு ஊருக்கு பார்சல் பண்ணிடணும், அந்த போய் ஒளின்னு. அப்பதான் நான் நிம்மதியா ஆ, பிர- பொங்கல் ப- பண்டிகையை என்ஜாய் பண்ண முடியும். ஆமாடா, மாமியார் உள்ளெல்லாம் அடிச்சு பத்திட்டு தெருவெளியே கடந்து டான்ஸ் ஆடுங்க. ஆமா, நாங்க அப்படிதான் ஆடுவோம். இதுதான் இப்ப பேஷன். நம்ம இங்கிலீஷ் மேமுக்கு இது தலை பொங்கலாம், அதனாலதான் என்ன அவங்க லீவு முடிஞ்சு காலேஜுக்கு வரலையா.
ஓ அப்படியா விஷயம். அதானே பார்த்தேன், அந்த மேம் ஒரு நாளும் லீவு போட மாட்டாங்களே, எப்படி வராம இருந்தாங்கன்னு நினைச்சேன். அந்த மேம்க்கு சரணை வேற ரொம்ப பிடிக்கும். சரண் அன்னைக்கு காலேஜுக்கு வரல, மேம் அன்னைக்கு காலேஜுக்கு வரலையான்னு நினைச்சேன்.
சரண் காலேஜுக்கு வரலன்னா சரணை பத்தி எல்லா விஷயமும் நம்ம சந்தியாளுக்கு தான் தெரியும். இரு, ஏன் வரலன்னு கேட்டு பார்ப்போம்.
எப்ப காவியா என்னது பே?
அது ஒண்ணும் இல்ல சந்தியா, உன் ஆளு சரண் ஏன் இன்னைக்கு காலேஜுக்கு வரல, ஏதாவது சொன்னானா?
அவன் கொஞ்சம் பிஸியாக இருக்கானா, அதனால தான் வரலன்னு சொன்னான். அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்காண்டி ஏதோ வேலை கிடக்குதுன்னா.
ஓஹோ, அவங்க தங்கச்சி சடங்கு இருக்குல்ல என்ன, நீ வருவல்ல?
ஏ லூசு, நம்ம போகிறோமோ இல்லையோ சடங்கு ஃபங்க்ஷனுக்கு, அவ தான் அங்கே மெயினான ஆளு, அவ போகாமல் இருப்பாளா?
அட ஆமால்ல, நான் அதை மறந்துட்டேன் பாரு.
எப்ப நீங்கள் வேற சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காதீங்க பே. நான்லாம் வருவேனா என்னன்னு தெரில. நீங்கள் வேணாம் போயிட்டு வாங்க, போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புங்க, நான் பார்த்துக்கிட்டுறேன். ஏய் சந்தியா நடிக்காத, எங்களுக்கு முன்னாடி நீ தான் அங்கே இருப்ப பாரு. தாய் மாமனுக்கு உங்கள் அப்பா தானே இருப்பாங்க. அப்போ அத்தைக்கு அத்தை முறை அத்தை பிள்ளைகள் நீங்கள் தானே தட்டெல்லாம் தூக்கிட்டு சீர்வரிசை பொருள் எடுத்துகிட்டு வருவீங்க. அப்புறம் என்னம்மா வரவே மாட்டேன்ற மாதிரி சீன் போடுற?
ஏய் சும்மா இரு, அவங்க அம்மாலாம் பேச மாட்டாங்கல்ல அவங்க அத்தை கிட்ட, அதனால இன்னும் ப்ராப்ளம் சால்வ் ஆகலன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் சரியாயிரும். வேணா பாரு, சந்தியா வருவாங்க. வேணா பெட் வச்சுக்கலாமா நம்ம ரெண்டு பேரும்? இங்க பாருங்க, தேவையில்லாம பெட்டு கிட்டலாம் வச்சுக்கிட்டு இருக்காத காவியா. நான்லாம் கண்டிப்பா வரமாட்டேன். எங்க அம்மாலாம் கண்டிப்பா போக மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம தேவையில்லாம ஆசைப்பட்டு வேற வர முடியலன்னா கஷ்டமா இருக்கும்ல. அதனால தான் நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. சரி சந்தியா, ஃபீல் பண்ணாத. சரண் எப்படியும் உன்னைய மட்டுமாவது கூட்டிட்டு வந்துருவான் பாரு சடங்குக்கு. சரி அந்த பேச்சை விடுங்க பே, எனக்கே அதை பற்றி யோசிச்சாலே கஷ்டமா இருக்கு. நம்ம வாங்க கேன்டீன் தானே போனோம், நீங்க வாங்க போகலாம்.
சரி ஃபீல் பண்ணாத, நாங்க உன்னைய உங்க அப்பாக்கு தெரியாமனாலும் சடங்குக்கு கூப்பிட்டு போயிடுறோன்னே, அவர் கண்ணில் படாம சடங்கு அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் சார்பா வந்தோம்னு சொல்லிடலாம். உனக்கு பையன் கெட்டப்பு போட்டாவது கூட்டிட்டு போறோம், அதனால நீ ஒன்றும் பயப்படாதானே.
<laughs> லூசு மாதிரி எதையாவது உளறிட்டு அடக்காதீங்க, வாங்க போகலாம். எங்க சாப்பாட்டுக்கெல்லாம் சொல்லிட்டீல்ல, அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சுல்ல?
எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சம்மா, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதெல்லாம் முடிச்சாச்சு. இனிமே வேற என்ன வேலை பாக்கி இருக்குன்னு சொல்லி வேற முடிக்காத வேலை இருந்ததுன்னா முடிச்சிருவோம். ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வச்சுட்டு கடைசி நேரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு அடக்கப்படாது சொல்லிட்டேன்.
எங்க துணி எடுக்க போனங்க, இன்னும் துணி தான் எடுபடலை. எல்லாம் பொங்கல் நேரம் கூட்டமாக இருக்கும் கூட்டமாக இருக்கும், இப்போ வேண்டாம் அப்போ வேண்டாம்னு சொல்லி சொல்லியே கிடச்சிட்டே நாள். இனிமேல் நாள் இல்லை தைக்க கொடுக்கணும், எல்லாம் வேலை கிடக்குங்க. யார் யாருக்கெல்லாம் துணி எடுக்கணும் என்னன்னு எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். இந்த பேப்பரை முத பாருங்க, பார்த்துட்டு இன்னும் யாரெல்லாம் விட்டு போச்சு என்ன ஏதுன்னு சொல்லுங்க. அவங்களுக்கும் எடுக்கணும்னா எடுத்துடலாம் துணிமணிலாம்.
ஏம்மா லாஸ்ட் நேரத்துல தைக்க கொடுத்தா யாருமா தச்சு தருவா? அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச டெய்லர் ஒருத்தன் கிடக்கான், அவன்கிட்ட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசை கொடுத்தனா தச்சு தந்துருவான். அப்ப துணி மட்டும் எடுக்க வேண்டிய வேலை கிடக்கும்.
எங்க கண்ட ஆள்கிட்டலாம் கொடுக்க முடியாதுங்க துணிமணி. அதான் நல்ல துணிமணியெல்லாம் என்கிட்ட எப்பயும் நான் எப்பயும் ஒரே ஆள்கிட்ட தைக்கிற ஆள்கிட்ட நான் கொடுத்துக்கிட்டேன், அவைய தச்சு தரேன்னு சொல்லிட்டாவே. அதனால நீங்கள் துணி மட்டும் எடுக்கிறதுக்கு எப்போ போகலாம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
இன்னைக்கு சொன்னா கூட இப்ப கூட போலாம். யாரும் நம்ம எல்லாம் போய் எடுத்துட்டு வந்துடலாம்ல.
நம்ம மட்டும் போய் எப்படிங்க எடுக்கிறது? உங்க தங்கச்சி சாருமதியும் கூப்பிடுங்க, அவளும் வரட்டும். வந்தானா சேர்ந்து போய் எடுத்துடலாம்.
இப்ப சொன்னா எப்படி அவ வருவா? அப்ப நாளைக்கு வர சொல்லணுமா?
உங்க தங்கச்சிக்கு அங்கே வேற என்ன வேலை கிடக்கு, வர சொல்லுங்க, கிளம்பி வருவா. நம்ம மோளுக்கும் சாயங்காலம் காலேஜ் ஸ்கூல் முடிஞ்சிரும்ல, அப்புறம் அவன் மோளும் காலேஜ் முடிஞ்சு வந்தானா சாயங்காலமே போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஐயய்யே, சாயங்காலம் போய் என்னன்னு எடுக்க? நீங்க மணி கணக்கா இருந்து கடந்து எடுப்பிய, கடை முடிய வரைக்கும் இருந்து எடுக்க முடியாது. நாளைக்கு காலையில ஒரு பத்து மணிக்கு கிளம்பி போய் எடுக்க மாதிரி பாருங்க. ஆமாம்மா, அப்பா சொல்றதும் சரிதான்.
எங்க நாள் இல்லை, நான் நாளைக்கு தைக்க கொடுப்பேன்ல, நாளைக்கு போய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தைக்க கொடுக்க நாள் ஆகி போயிடும். ஒரே நாளில் தச்சு தரவனா இருந்தால் கூட இப்படி நான் கடைசி நேரத்தில் கொண்டு போய் கொடுத்தாலும் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு சாயங்காலம் போய் எடுப்போம். நமக்கு தெரிஞ்ச கடைக்காரர் தானே, அவர்கிட்ட சொல்லினாலும் எல்லா துணிமணி எல்லாத்தையும் எடுத்து வச்சாருன்னா நம்ம போயிட்டு நேராக செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதுதான். ரொம்பலாம் நேரம் ஆக்க மாட்டோம்.
சரி, ஏதோ நீ சொல்ற, டக்குன்னு எடுத்துட்டு வந்தா சரிதான். நான் அப்ப அந்த அண்ணாச்சிட்ட பேசுறேன்.
ஆ சரி பேசுங்க, அப்போ சாயங்காலம் போய் துணி எடுத்துருவோம்.
சரிம்மா, அப்ப அவ்வளவுதானே? நான் கொஞ்ச நேரம் போய் படுக்க போறேன், எனக்கு தலை வலிக்குது.
எல்லாம் சோறு கறிலாம் ஆக்கிட்டேன், சாப்பிடு. சாப்பிட்டுட்டு படு, தலைவலிக்காது. கொஞ்ச நேரம் வேணா தூங்கு.
இல்லம்மா, எனக்கு சோறுலாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு வாரேன், அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுறேன்.
எங்க இந்த லிஸ்ட்டை பார்த்து சொல்லுங்களா, யாருக்கெல்லாம் இனிமேல் என்ன துணி எடுக்கணும் என்ன வாங்கணும்னு.
உண்டா பாப்போம்.
இந்தாங்க.
நெருங்கின சொந்தத்துகளுக்கு மட்டும்தானே எடுத்து கொடுக்கணும், வேற யாருக்கு எடுத்து கொடுக்க போறோம்? நம்ம வீடு லிஸ்ட்டு, அப்புறம் என் தங்கச்சி வீட்டு குடும்பம், அதுக்கப்புறம் அவங்க அக்காவா, அவங்க அக்கா சந்தோஷ், சரி ரைட்டு. அடுத்து அவங்க மாமியார், சரி. வேற இது யாரு? தண்டபாணியா, சரி ரைட்டு. அதுக்கப்புறம் என்ன வேற ஒரு குடும்பம் பேர் இருக்கு, லட்சுமி. லட்சுமி பிள்ளைகள் பேரெல்லாம் காணோம். என்ன ரமணி இது? லிஸ்ட்ல முக்கியமா எழுத வேண்டிய பேர் யார் பேரையும் காணோம்.
யாருங்க எல்லாரும் எழுதியிருக்கனே? உங்க தங்கச்சி, தங்கச்சி பிள்ளைகளே, தங்கச்சி மாமியார் பேர் எல்லாம் எழுதியிருக்கனே.
அதெல்லாம் எழுதியிருக்க சரி, இங்க உன் தம்பி குடும்பம் பேர் ஒருத்தரையும் காணோம். உன் தம்பி பேர் மட்டும்தான் இருக்கு. அவனுக்கு மட்டும் துணி எடுத்து கொடுத்தா போதுமா?
ஆ போதும் போதும். சடங்குக்கு யார் முக்கியமோ அவியல்களுக்கு எடுத்து கொடுத்தா போதாதா?
இந்த பாரு ரமணி, மனுஷனை தலைக்கு கிறுக்கேற வைக்காத. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. செய்யறத ஒழுங்கா செய்யி. என் மோவலுக்கு சடங்கை நான் நல்ல பிரமாதமா பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அதுல ஏதாவது ஏழரை இழுத்து வைக்காத, பிரச்சனை கொண்டு வராத சொல்லிட்டேன். தாய் மாமனுக்கு எழுதியிருக்க, அப்ப தாய் மாமன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் யார் எடுத்து கொடுப்பா துணிமணி?
போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்திருக்குதுல்ல.
எங்க அவெல்லாம் வர மாட்டாங்க, நீங்க வேற ஏதோ தண்டை பண்ணி தான் அவன் தான் கிறுக்கங்கணக்கா சொல்லிக்கிட்டு இருக்கானா, நீங்களும் அதுக்கு மேலே பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
அவிய சடங்குக்கு வார அவ்வளோ வரலையோ, நம்ம துணிமணியை எடுத்து கொண்டுட்டு பழம் பூவுகள் எல்லாம் தாம்பூலத்தட்டுல எடுத்து கொண்டு போய் நம்ம முறையா செஞ்சுட்டு வரணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல. அன்னைக்கு நம்ம அவசரத்துல பத்திரிக்கையை ஏனதானு வச்சுட்டு வந்துட்டோம். இனிமே துணிமணி எடுத்துட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வரும்போதாவது ஒழுங்கா கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தா நீ துணிமணிக்கு எழுதாம வச்சிருக்கீ என்ன அவிய பேர? முத லட்சுமி பேர் லட்சுமி பிள்ளைகள் பேரெல்லாம் எழுது. அதுகளுக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி துணி எடுக்கணுமோ அதே மாதிரி நல்லா காஸ்ட்லியா எடுத்து கொடுக்கணும்.
வேண்டாத வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கியரு சொல்லிட்டாம்மா.
அப்படி ஒழுங்கா அவியல் பேரையும் எழுது, அப்பதான் மறக்காம வாங்க முடியும். இல்லாட்டினா ஒருத்தருக்கும் துணிமணி எடுக்காண்டானா அவ்வளோத்தையும் கிழிச்சு போட்டு போயிருவேம்மா. லிஸ்ட் எழுதிட்டு வந்துட்டான். இதைத்தான் இவ்வளவு நேரம் வந்து எழுதுனியாக்கும். ஒழுங்கா ஒரு வேலையை செய்ய மாட்டா.
இங்க பாருங்க, சும்மா என்னையும் மட்டம் தட்டுற வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க. நானும் அவ்வளோ வேலையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதில் அவ்வளோ பேர் எழுத பிடிக்கல, அதனால நான் எழுதலை. துணிமணி எடுத்து கொடுக்கவும் எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் எழுதலை சொல்லிட்டேன்.
உன் விருப்பத்தங்க யார் கேட்டா? செய்யற முறையை ஒழுங்கா செய்யி.
எழுதி தொலைகிறேன். ஏதோ பிச்சைக்காரங்களுக்கு துணி எடுத்து கொடுத்தா தான் நினச்சிக்கிட்டேன்.
வாயை அடக்கி பேசுன.
ஆமாம், என் வாயை அடக்குங்க, அவளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, எல்லாருக்கும் பொத்துக்கிட்டு வந்துடும்.
எழுது எழுது, பிள்ளைகள் பேரெல்லாம் எழுது. அதுகளுக்கு நம்ம பிள்ளைக்கு என்ன துணி ரேட்ல எடுக்கோமோ அதே மாதிரி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டேன் அம்மா.
லட்சுமி அக்கா வாங்க, நீங்களும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை வருங்கக்கா.
அட வேண்டாம்மா, நீங்கள் போய் சாப்பிடுங்க. நான் வரும்போது தான் ரெண்டு இட்லி வச்சு போட்டு தின்னுட்டு வந்தேன். என்னால எனக்கு இப்ப பசிக்கல. ஏக்கோ கீரை குழம்பு சூப்பரா இருக்கு. காம்பினேஷன் ஊறுகாய் சிப்ஸ் வச்சிருக்கா, நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
ஆமாக்கா, கொஞ்சோல தான் போட்டிருக்கேன். கொஞ்சோல ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேலையை பாருங்கக்கா. நீங்களும் உங்க வீட்டில் ஏதாவது செஞ்சா எனக்கு தாரியல்ல, நான் சாப்பிட்றேன்ல, அப்புறம் நான் செஞ்சு தந்தா நீங்க ஏன்க்கா சாப்பிட மாட்டேங்கியே?
அட அப்படிலாம் இல்லல இளிச்ச வச்சு, சாப்பிடக்கூடாதுன்னுலாம் இல்ல, நான் வரும்போது தான் சாப்பிட்டேன், அதான் வேண்டாங்க.
ஐயா லெச்சு சாப்பிடுங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிட்டேன்னா பசி ருசி அறியாதுன்னு பாப்பல, அது மாதிரி இருக்கும். வாங்க வந்து சாப்பிடலாம்.
சரி அப்ப கொஞ்சோள வை போதும்.
ஆ அந்த கொஞ்சோல தான்க்கா வச்சிருக்கேன். நான் அந்த அதில் க பக்கெட்டில் அந்த பக்கம் தண்ணி இருக்கு பாருங்க, அந்த செடிக்கு அந்த பக்கம், அதில் அப்படி கையை கழுவிட்டு சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. நாங்கள் கை கழுவ மாட்டோம், எங்கள கையெல்லாம் எப்பயும் ரொம்ப சுத்தமா இருக்கும். அப்படிதானே பெரிய பொண்ணு?
ஆமாம், நம்ம தான் வேலையும் செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாமே. வேற எதுக்கு நம்ம கையை அழுக்காக போகுதுன்னு.
இந்தாங்கக்கா.
நீ சாப்பிடலையா?
நான் இந்த போட போகிறேன். சாப்பாடு நாங்கள் தானே இருக்கு, இந்த போட்டுக்கிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
கீரை குழம்பு நல்லா மணமாக தான் இருக்கு. ஊறுகாய் வச்சு சாப்பிடணும்னா எவ்வளோ சோறுனாலும் சாப்பிடலாம். இளிச்சவாச்சி கீரை கூட்டு நல்லா வச்சிருக்கடே, நல்லா இருக்கு குழம்பு. ராத்திரிக்கு சாப்பாடு இருக்கா? எங்களுக்கே அவ்வளோத்தையும் கொடுத்துட்டியே.
அதெல்லாம் இருக்குக்கா சாப்பாடு, பத்தலைன்னா கொஞ்சம் போட்டு வடிச்சுக்கிடியே, சாப்பிடுங்க.
இளிச்சவாச்சி போகும்போது கிண்ணத்துல கொஞ்சோள கீரை கூட்டு மட்டும் தான் என்ன என் மொவளுக்கு கொடுக்கறதுக்கு?
ஆ சரிலா.
இன்னைக்கு ராத்திரி இந்த குழம்பு வச்சே வாங்கிட்டு போய் ஒப்பே தீர்வல்ல நீ.
என் மாமியார் வீட்டில் கறி வச்சிருக்கோம்ல, இது என் மொவளுக்கு உடம்புல சத்து சேரணும்ல, கீரை சத்து, அதனால.
அதுக்கு உன் மொவளுக்கு நீ செஞ்சு கொடுக்கணும் உன் கையால். இப்படி ஓசியில் வாங்கி கொடுக்கப்படாது.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு.